ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
பாட்டு பாடுவா?
ஆமா.
என்ன பாட்டு பாடா?
பாடு, சாமி பாட்டு பாடு.
ஐயா பாட்டா?
பாடு.
ஆஹா ஒன்னு எட்டி ஆட்டனி ஓடி வந்த பஞ்சு மேய்ச்சாங்க.
நான் ஒரு பகவான் பாட்டு பாட்டா?
பகவான் பாட்டா?
ஆமா.
அப்படி சொல்ல வைக்கையா?
அந்த பையன் அங்கே இருக்கிறான். என் கூட வந்த பையன், என் கூட வந்த பையன் இருக்கிறான். என்ன பண்ணீங்க? யார் அண்ணா வரல, அங்கேயே உட்காந்துக்கிறான். டீ குடிக்க போயிட்டு வரல. ரொம்ப இனிமேட்லாம் கூட்டின்னு வரணும். என்ன பண்ணீங்க? செல் நோண்டினாங்களா? செல் நோண்டினாங்களா? இங்கே தானே உட்காந்துங்க. சரி சரி விடுங்க, இருக்கிறானாங்க. கரெக்டாக விடுங்க.
சரி, பாவமா இருக்குது.
கொஞ்சம் தெரியாம
வாய் தரு, வாய் தர்ற.
ரொம்ப ஏய் எங்க போய் கேட்டாங்க வாய் விட அது வாய் உள்ள போய்வாங்க.
ஏய், நாம போடணும்டா. ஆமா, நாங்களே நாங்களே
நாளைக்கு ம்
பேசு. எடுத்து பாரு, ரசமா
வர வேண்டும், வர வேண்டும்.
வாங்க. நான் யார் சொல்றேன்னா எங்கடா அண்டாலே?
டேய் ஏனவன் இந்த பாருடா,
யோ நீ ஏன் கீக்கிற
நான் கேக்குதுடா.
இல்ல புடுங்குறாங்க.
புடுங்குறியா? ஏன் கீழே பட்டுன்னு புடுங்குற?
அறிவில்ல
என்ன தூக்குடா தூக்குடா, வெயிட் கொடுத்து தூக்கு.
மொத்தம்
என்ன என்ன பொம்மையாட்டி மாதிரி அப்படியே நெளிற?
கத்து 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 இருக்குதுடா.
எங்களுக்கு தான் கச கசன்னு இருக்குது, நாங்களா போட்டுன்னு வரல.
போட சொல்லிட்டு எடுத்து எடுத்து
அருகுதா அருகுதா இல்லையா? வான்னு தான் சொன்ன, உட்காருன்னு சொன்னா.
அதுக்காக
ஆ
குளிச்சுட்டு வந்துக்கிறேன்டா நான்.
இரியா சுத்தம் பண்ண இரியா
ஆத்திரத்துக்கு
என்னப்பா செஞ்ச?
சுத்தம் பண்ணி வாசனை திரவியம் தெளிச்ச.
என்னென்ன என்னென்னப்பா?
வாசனை திரவியம் ஆத்தூர் கதுபலக பூணுபி புண்ணாக்கு அப்படின்னு வாசனை திரவியம் மொத்தம் தான் பாட்டில் வச்சுக்கிறேன்.
அத்தனை புடுக்கு ஜவாது
அடிக்கும்போது தடுத்து அச்சவனை பூட்டிக்கிட்டு வாசனை போடும். உக்காயாரு.
சரி, அதெல்லாம் போகட்டும். ரொம்ப தாகமாக இருக்கிறது. அருந்துவதற்கு பழசார் கொண்டு வாங்க.
சாமியார் வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறார்.
ஆமாம், முக்கடி சாறு மாப்பிளா வாய் என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு.
முக்கணிச்சாறு ஏற்பாடு செய். ஆமா ஆமா, டேய் முக்கணிச்சாறு
சி முக்கடி சாறு. டேய் சுதாகரா, நீ பயத்து பிசுக்கு, நான் பின்னாலே வந்து கசுக்கு.
அதானே சாமி, வர வேண்டும், வர வேண்டும். மாதவ கௌசிகே மாமுனியே
மாதவ நாரத மாமுனியே சர வருக வருக கிருபை எத்தனையே.
மாதவ
மாதவ நாரத மாமுனியே சரம் வருக வருக கிருபை எத்தனையே.
சாமியா சாப்பிடு சாமியா.
போதரு மாமரை உணர்ந்தவன் நீசா.
வண்டி வண்டி இருக்கு சாமி.
நாரத மாமுனியே சரம் வருக வருக கிருபை எத்தனையே.
நான் ரசம்
ஏண்டா
டேய்,
போட்டு மாட்டேன்னு சொன்னேன்.
ஏன்
தும்பல தும்பலா வருது சாமி.
என்னடா உனக்கு என்ன கேக்குற?
என்னங்க என்ன
ஏய் சாமியாருக்கு முன்னாடி தானே?
கைய என்ன வைக்கிறது?
ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது. நான் என்ன பண்ணுவேன்?
சனி வா அப்படி
கம்மியாட்டியா வடி வச்சு மயில வச்சுக்கிறான்.
வாடா, இப்படி வாடா.
டவுசர்லாம் எறும்பு வச்சுக்குது.
ஐயோ, எங்கடா அடிச்சுட்டு போடுண்டா நானு.
என்ன ஏங்க சாப்பிடுங்க.
வைடா கீழே. டேய் வைடா கீழே.
ஏய் நீ சாப்பாடு சாப்பிடு சாமி.
யார் சப்பாடு? கீழே வைனா வைக்கிறோம்.
ஏங்க
உன் கையால ஏய் மோட்டர் வாய.
சும்மா சாப்பிடுங்க.
உன் கையால வாங்கி குடிக்கணுமாடா?
ஏன் என்ன?
நீ யாரோ, என்ன ஜாதியோ, என்ன குலமோ, என்ன கோத்திரமோ, உங்க அம்மா எங்கெங்க போனாலும் எவன் அங்கிட்டு போய் வந்து உன்னை பெத்தாலோ
ஆஞ்சாதி நல்ல தண்ணி குளம் சிவகோத்திரம். எவன் கிட்ட பெத்தாலும் எங்க ஆத்தா நாய் வச்சு புளிய மரமா சொன்ன நீ ஏன் சொல்றப்பா?
அது உங்க ஒப்பனை போய் கேளு, கோத்தால போய் கேளு. நான் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும்டா எல்லாம்.
தெரியுமா? அப்புறம் ஏன் கேக்குற?
ஏய் வைடா கீழே.
அடங்க.
உன் கையால நான் வாங்கி குடிக்க மாட்டேன்.
ஆ தீட்டு ஓட்டு விஷயம்.
வீட்டு பட்டு உக்கார கீழே கீழே வைடா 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 வைடா.
அடங்க அவ்வளோ சுத்த நீ. ஆடா உன் சுத்தத்துல சூளை போடா.
நான் சூட போடுறவங்கடா.
சரிதான்.
அட
நாட்டு மருந்து போடுறாரு.
வந்திருக்கிறாரு.
ஏய் ஏய் இவர்தான் முனியாண்டி விலாஸ் மாஸ்டர் பண்ணுறான்.
நமோ நாராயண.
ஏண்டா
என்னத்துக்குப்பா?
தோசை சொல்றிய?
தோசை சுட்டுங்கிறேன் நான்.
எனக்கு ஒரு லைஃப்
எனக்கு 2 கல் தோசை, பெட்டிக்காருக்கு முட்டை தோசை.
ஐயோ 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 ஐயோ. ஏய், அவங்க அதெல்லாம் சாப்பிடுறது கிடையாது, சைவம்.
சாப்பிட மாட்டாங்களா?
சாமி நல்லா அழகா இறங்குது தொண்டில.
அழகா இருக்குது,
அழகா இறங்குது.
இறங்குதா? எப்படி இருக்குதா?
அருமையா இருக்குது.
என் கையாலேயே பெஞ்சு சாமி.
ஐயா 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 ஐயா.
அப்படியே நோண்டி நோண்டி பேருந்தான்.
எப்பெஞ்சு
கலர்னா கலர்னா
சரி, ஏதோ ஆனா நன்றாக இருக்கிறது.
அப்படியா?
நான் பாதி அருந்து விட்டேன், என்னால் மீதம் அருந்த முடியவில்லை.
சரி சாமி. அப்படியா? ஆ பாதி நான் சாப்பிட்டுருவா சாமி.
இருக்கிறது, இதை நீ அருந்து விடு. ஆ ஏம்பா?
கீ வைங்க. ஏங்க கீ வைங்க.
டேய், நான் ஒரு மகான், என் கையால வா.
ஏம்பா கீ வைப்பா.
ஏம்பா வா, யோவா, என்னோட மரியாதை குறையுது.
யோ கீ வையா. ஏய் கீ வைடா. ஆடா உங்க அம்மா ஊரா விட்டு சாரு ஒத்து கடை அடிச்சு விடுவேன்.
உன் வீடு
என் வீட்டு சேரா பத்திரமா எடுத்துமா உங்க வீட்டுக்கு.
அப்ப சூப்பர் குட்டியானா நீ?
உன் கையால கொடுத்து நான் வாங்கணுமா? நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ உங்க ஆத்தா உன்னை யார் யாருக்கு பார்த்தாலும் மொத்த செனாரி விடுவேன்.
ஏய்,
பயப்படுறேன்னு தெரிஞ்சு அதனால விடுறேன் உன்னை. போபி போயாட்டா.
அடிச்சுனா வச்சுக்க.
எட்ட போயா, எட்ட போயா, எட்ட போயா.
மேலெல்லாம் கை வைக்காதடா.
என் கை படுத்துன்னு மந்திரம் போடுறான் அந்தாலே.
மந்திரம் போடுறீங்களா? தீண்டு தகாது.
யாரு உங்க அத்தை
நீ எல்லாம் தொடப்படாது.
தொடப்படாது.
சொக்கா எடுக்க துட்டு இல்லை, இவன் பேசுறான் பேச்சு. போபி உள்ளவா, இந்த ரெண்டு டீ ஷர்ட்டுக்கு தரேன்.
ஓட்டுக்கு சொக்கா கிடையாது.
ஐயோ எனக்கு வேணாம்.
எடுப்போ எடுப்போ. சாமியார் கைப்படுத்து நான் போற மாதிரி மந்திரம்.
நீ போட மந்திரம்.
சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் பட்.
இதான் மந்திரம். ஏற்கனவே
கண்ணாயிரம் வெப்பன் செடி.
எடுறா.
ஏய் அது வெப்பன் பா, நான் சொன்னது வெப்பன். அது எடுத்து கொடுத்தா போலீஸ் ரைட் ஆகுது. அதே எடுக்கணும்.
என்னடா பண்ற?
வர இரு. ஓஹோ நானா. ஓ சாமியாரே வாங்க. முக்கணி சாரி எத்தாந்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
என்ன ஜாதி, என்ன குழம்பு, என்ன குதிரை, உங்க அம்மா எங்க போனாலே அவங்க பதில் என்ன
என்னை பார்த்து என்ன ஜாதின்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூங்க மாட்டி தொங்குது. இத்தாட வெளியே எங்கனா போனா யாருனா எதனா எத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதின்னு கேப்பியா? உலகத்தை ஜாதி பத்தியா பேசக்கூடா. டேய் சாமியார் கைப்பட்டு 5 ஐயர் வர வச்சு இதை புண்ணியாந்தரம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஏத்துமாவா?
புண்ணியாதனமா பண்ற?
புண்ணியாதான மண்ணிருக்க.
ஏய் வாங்க குள்ள பையா, என்ன நினைச்சிருக்கிற நீ?
என்ன சொல்றா சப்ப பையா?
ஏய் என் பெருமை தெரியாம பேசிட்டு இருக்கிற, எனக்கு கோவம் வருதுடா.
என்ன என்னவோ தெரியல. திருவண்ணாமலை வட்டாரத்திலேயே ஐயா தான் பொட்ட ரவுடி,
ஏய்
பேட்ட ரவுடி. என்ன நான் பட்டுன்னு அடிச்சிடுவோம் எட்டி.
நீ திருவண்ணாமலை ரவுடிக்கு தான், உலகத்துக்கே நான் ரவுடி.
யாரு நீ ரவுடி?
நானு. ஆமா, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அப்படியே மூன்று உலகத்தை சுத்தி வள வரவன் நானு.
அப்ப நாரதர் இல்ல நீ. மூணு உலகம் சுத்தி வந்துட்டா பெரிய ரவுடியா நீ?
ஏ அவர் மகான்றா, அவர் மகான்றா.
ஆமாண்டா. டேய்
மகன் தான், மகன் தான்
அது அவருக்கு
ஏ மகாடா
அவரு.
இல்ல இல்ல, நீ வாய் இருக்கிறதுனால தானே இப்படி பேசுங்கிற.
மகான்றா.
இல்லைண்ணா.
நாராயணா கோவிந்தா ஆண்டவா, இவன் அற ஊமையாக போக வேண்டும்.
ஏய் யார வேணாலும் கூப்பிடுற நீ.
ஐயோ
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
சாபம் கொடுத்தோன்னா பச்சுன்னு அப்படியே.
ஆதிக ஊப
ஐயோ
என்னடா
யாரு பேசுறா பாப்பா?
யாரா
என்ன பேசுறா? என்ன பண்ணாவா?
நான் பேர் சொன்ன அவர் பெரிய மகான்றா.
ஐயோ சே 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 பேச்சு இந்த மாதிரி ஆயி போச்சு சாமி.
அவர்கிட்ட வாயாடுறான்னு கேட்டேன். பாத்தியா?
நான் என்ன பண்ணுவேன்?
ஒரே ஒரு வயது
அதுதான் நான் பெரியவங்களை பார்த்தா மதிக்கணும்னா.
நான் அப்ப மாட்டி மெதிக்கணுமா?
இது தெரியாம தவறு செய்துட்டேன்.
ஆ
போயிட்டு சுவாமி நான் செய்த தவறு குனிஞ்சு கும்பிடுறது மன்னிப்பு கேளு.
ஆ நான் மன்னிப்பு கேட்கவா?
ஆமா,
நானே கேட்கவா?
கேள்றா
நான் தான் கேட்கவா?
நீ யாரே கேப்பா கேளுப்பா.
ஆ
ஐயா வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஆளு.
ஆ ஆ சரியா சாமி, இப்படி வா சாமி.
அதனால மன்னிப்பு கேளு.
இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க உட்காருங்க.
ஏய் வாடா அப்படி வீடா காலில் விட மனிதத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்கறதில்ல.
ஏய் என்ன ஏன் என்ன உட்காந்து ஒருத்த என்ன துண்டு வந்தா இன்னைக்கே மெச்சிக்கிறாங்க அம்மா உங்களை கிடக்குறான். டேய் நான் தெரியா போச்சு சாமி. இந்த மாதிரி பத்தியா நான் புள்ள குட்டிக்காரங்க சாமி.
உள்ள குட்டிக்காரனா?
ஆ ஆ நானு
கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு.
ஏய் குனிந்து கும்பிடுகிறேன்,
குனிஞ்சு கும்பிடு சொல்லு.
அடா ஏய் கொஞ்சம் பேச்சு.
குனிந்து கும்பிடுகிறேன். என் கோத்தா மட்டும் நல்லா வருதாடா?
என்ன வாட்டா நான் சொன்னாங்க. அந்த ஒரு என்ன ஆச்சு?
மத்தவங்களா?
அது நமக்கு தெரியாது.
எல்லாருக்கும் ஒரு தடவை தான். அவன் பசங்க எத்தனை பசங்க?
அதுதான் புக்க.
புக்கையா?
ஆ.
ஏய்.
ஏய், இது ஒக்க எக்க புக்க.
ஆ, மூணு.
மூணு.
ஆ, ஆ.
ஆ.
பெண் பிள்ளை எத்தனை, ஆண் பிள்ளை எத்தனை?
அது ஆம்பளை பையன்.
ஆம்பளை பையன்.
அது ஒண்ணு.
ஒண்ணு.
ஆ, அது மூணு.
ஆ, மீச. ஏய், ஏய், ஏய். இந்த கை வச்சு அப்புறம் என்ன ஒரு மார்க் போடுறேன்.
ஆ. அது ரெண்டு ஆக மொத்தம் புக்க.
ஆ?
ஆ.
சரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
பாட்டு பாடுவா?
ஆமா.
என்ன பாட்டு பாடா?
பாடு, சாமி பாட்டு பாடு.
ஐயா பாட்டா?
ஆ, பாடு.
ஆஹா, ஒன்னு எட்டி ஆசையே ஓடி வந்தேன். பையன் மச்சாங்க.
அவன் பகவான் பாட்டு பாட்டான்.
பகவான் பாட்டா?
ஆமா.
அவன் சொன்னதையா? பே, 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 பே,
பையன் அங்கே இருக்கிறான். என் கூட வந்து பையன் இருக்கிறான். என்ன பண்ண?
என்னடா?
இருக்கிறானாங்க.
சரி, பாவமா இருக்குது. வாய் தரு, வாய் தர்ற.
ரொம்ப ஏய், எங்க போய் கேட்டாலும் வாய் விட.
ஏய், நாம போடணும்டா.
அது வாய் உள்ள போய்.
ஆமா, நாம நாம
நான் இல்லை. ம்.
பேசு.
ஆ.
பேசுற.
ஆ.
பேசுற.
ஆ ஆ ஆ. ஏய், வாய் தனியா போட்டு வச்சா.
வருண்டா உனக்கு.
அம்.
வாய் திறந்து பேசு.
அம் அம்மா.
ஆ.
அம்மா.
ஆ.
அப்பா.
ஆ.
தாய், தந்தை, தெய்வம், கடவுள், மாணிக்க பிஎஸ்ஓபி காடினால் 1848 ஆம்லெட் ஆப்பாயில் பொடிமா.
அண்ணன வரும் உனக்கு.
சரி, ஊறுகாய்.
டேய், உனக்கு சொல்றேன், மரியாதையா இருக்கணும்.
வாயா.
இல்லைன்னா பொட்டு நாயா போகணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏம்மா, தயவு செஞ்சு நீ பொட்டை நாயை கூட படிக்காத என்ன.
ஏன்?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன், என்னத்துக்கு?
எனக்கு வேணாம், பொட்டை நாயை படிக்காத.
ஏன்டா?
அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளை நாயெல்லாம் என்ன பின்னாடி தான் சுத்தும். எனக்கு வேணாம், நான் இந்த ஆடி
வரே.
யார் சொன்னா?
புத்திரா நாடி வந்து.